අපි පොඩ්ඩක් පොළොවෙන් ස්වර්ගයට යමු දැන්.
இப்போ நாம் பூமியிலிருந்து கொஞ்சம் பரலோகத்திற்கு போவோம்.
මේ වගේ මිනිස්සු ගල් වර්ෂාවට අහු වෙලා වන වෙච්ච ඇඟ පිට දෙවියන් වහන්සේට අපහාස කරගෙන ඉන්න ඒ මොහොතේම
இப்படியாக மனிதர்கள் கொடிய புண்களினாலும் கல்மழையினாலும் பாதிக்கப்பட்டு வேதனையோடு தேவனை தூஷித்துக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே
ස්වර්ගයේ මොකද්ද වෙන්නේ?
பரலோகத்திலே என்ன நடக்கிறது?
ඒ ගල් වර්ෂා වැස්සයින් පසු මින් පසු
இந்த புண்கள் கல்மழை இவைகளின் பின்பு
ස්වර්ගයේ සිටින මහත් සමූහයෙකුගේ හඬ මෙන් මහත් හඬක් මට ඇහුනේය. ඔව්හු කතා කොට හලෙලූයා, ගැලවීමද මහිමයද බලයද අපගේ දෙවියන් වහන්සේට අයිතිය.
இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன். அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது. அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள்.
මක් නිසාද උන්වහන්සේගේ විනිශ්චය සැබෑය ධර්මිෂ්ඨය. මක් නිසාද ඇගේ වෛශ්‍යාකමෙන් පොළව කිලුටු කළ මහත් වෛශ්‍යාව උන්වහන්සේ විනිශ්චය කළසේක. තමන්ගේ මෙහෙකරුවන්ගේ ලේ ගැන ඈට විපාක දුන්සේකැයි කීවෝය.
அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். தன் வேசித்தனத்தினால் பூமியை கெடுத்த மகாவேசிக்கு அவர் நியாய தீர்ப்பு கொடுத்து தம்முடைய ஊழியக்காரரின் இரத்தத்திற்காக அவளிடத்தில் பழி வாங்கினாரே என்றார்கள்.
තේරෙනවද මං කියන එක?
நான் சொன்னது இப்போது புரிந்ததா?
ලොකු ප්‍රශංසාවක් හට ගන්නවා. හරි?
அங்கே மாபெரும் ஒரு புகழ் போற்றுதல் தேவனுக்கு கிடைக்கின்றது.
ඈගේ දුම සදා කාලයටම නගින්නේය. වැඩිමහල්ලන් 24 දෙනා ජීවමාන සත්වයන් 4 දෙනාද වැටි ආමේන් හලෙලූයා කියමින් සිංහාසනයේ වැඩ හිඳින දෙවියන් වහන්සේට නමස්කාර කළෝය.
மறுபடியும் அவர்கள் அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். அவளுடைய புகை என்றென்றைக்கும் எழும்புகிறது என்றார்கள். 24 மூப்பர்களும் 4 ஜீவன்களும் வணக்கமாய் விழுந்து ஆமேன் அல்லேலூயா என்று சொல்லி சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் தேவனை தொழுது கொண்டார்கள்.
තවද අපේ දෙවියන් වහන්සේගේ සියලු මෙහෙකරුවනි, උන්වහන්සේට බය ඇති ලොකු කුඩා සියල්ලෙනි, උන්වහන්සේට ප්‍රශංසා කරපල්ලායයි කියන ශබ්දයක් සිංහාසනයෙන් නික්මුණේය.
மேலும் நமது தேவனுடைய ஊழியக்காரரே, அவருக்கு பயப்படுகிற சிறியோரும் பெரியோருமானவர்களே, நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் என்று ஒரு சத்தம் சிங்காசனத்திலிருந்து பிறந்தது.
එවිට මහත් සමූහයෙකුගේ හඬ මෙන්ද බොහෝ ජලඝෝෂාවක් මෙන්ද බලවත් ගර්ජනාවල ශබ්දය මෙන්ද හඬක් මට ඇසුනේය. එනම් සර්ව පරාක්‍රම වූ අපගේ දෙව් ස්වාමීන් වහන්සේ රජ කරන බැවින් හලෙලූයා අපි අතිශයින් ප්‍රීති සන්තෝෂ වෙමු. උන්වහන්සේට ගෞරවය දෙමු. මක් නිසාද බැටළු පැටවාණන්ගේ සරණ මංගල්‍ය පැමිණියේය. උන්වහන්සේගේ භාර්යාවද සූදානම්ව සිටින්නීය යනුයි.
அப்பொழுது திரளான ஜனங்கள் இடும் ஆரவாரம் போலவும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் உண்டாகி, அல்லேலூயா, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன்.
ඔන්න බලන්න මිත්‍රවරුනි,
இங்கே பாருங்கள் அன்பானவர்களே,
බැටළු පැටවාණන්ගේ විවාහ මංගල්‍ය පැමිණෙනවා.
இங்கே ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது.
කවුද බැටළු පැටවානෝ?
யார் இந்த ஆட்டுக்குட்டியானவர்?
යේසුස් වහන්සේ.
இயேசு Christ வானவர்.
නිකන් යේසුස් වහන්සේ කියන්න එපා.
சும்மா இயேசு Christ என்று சொல்ல வேண்டாம்.
දෙවි වූ යේසුස් වහන්සේද
தேவனாகிய இயேசு Christ வா,
මනුෂ්‍යෙක් වූ යේසුස් වහන්සේද?
மனுஷனாகிய இயேசு Christ வா?
දෙන්නෙක් නෙවෙයි, එක්කෙනයි.
ரெண்டு பேர் அல்ல, ஒருவர்தான்.
නමුත් ඒ එක් දෙවියන් වහන්සේ එක්වරක් මනුෂ්‍යෙක් වුණා.
தேவன் ஒரு தரம் மனிதனானார்.
ඒ නිසා මනුෂ්‍යෙක්ව ඉඳද්දි තමයි
ஆகவே மனிதனாக இருக்கும் பொழுதுதான் அவர் திருமணம் முடிக்க முடியும்.
කසාද බඳින්න පුළුවන්. දෙවියන් වහන්සේ කසාද බඳින්නේ නෑ.
தேவன் திருமணம் முடிக்க முடியாது.
හරිද මං කියන කතන්දරේ?
நான் சொல்லுகிற இந்த கதை சரியா?
එතකොට මෙතන විවාහ මංගල්‍යෙ එන්නේ යේසුස් වහන්සේට නම්
அப்படியானால் இங்கே திருமணம் இயேசுவிற்கு நடக்க வேண்டுமானால்
දෙව් යේසුස් වහන්සේගේද එහෙම නැත්නම් මනුෂ්‍යයා වූ යේසුස් වහන්සේගේද?
தேவனாகிய கர்த்தர் இயேசுவுக்கா அல்லது மனிதனாகிய இயேசு Christ வுக்கா?
මනුෂ්‍ය හැටියට ආපු යේසුස් වහන්සේට.
மனிதனாக இயேசு Christ வுக்கே.
කොහොමද දන්නේ?
எப்படி தெரியும்?
උන්වහන්සේට නාම කෝටියක් තියෙනවා.
ஏனென்றால் அவருக்கு கோடி நாமங்கள் உண்டு.
මෙතන උන්වහන්සේව සඳහන් කරන්නේ බැටළු පැටවානෝ කියලා.
இந்த இடத்திலே அவரை குறிப்பிடப்படுவது, அடையாளப்படுத்துவது ஆட்டுக்குட்டியானவர் என்று.
මේ ලෝකේ යේසුස් වහන්සේ ජීවත් වුණ කාලේ
இந்த பூமியிலே இயேசு Christ வாழ்ந்த பொழுது
දවසක් යේසුස් වහන්සේව දැකපු යොහන් බවතිස්ත කියනවා,
ஒரு நாள் இயேசுவை கண்டு யோவான் ஸ்நானகன் சொல்கிறான்,
මෙන්න මුළු ලෝකයාගේම පාපය උසුලා ගන්න යන බැටළු පැටවානෝ කියලා.
இதோ முழு உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர் என்று.
මිනිස්සෙක් වූ යේසුස් වහන්සේ ගැන බලලා ඕක කිව්වේ.
அதாவது மனிதனாகிய இயேசு Christ வை பார்த்து சொல்லுகிறான்.
පස්කා බැටළු පැටවා හැටියට උන්වහන්සේ මැරුණා.
அவர் பஸ்கா ஆட்டுக்குட்டியாக அங்கே அடிக்கப்பட்டார்.
ඒ බැටළු පැටවා හැටියට මැරුණේ මනුෂ්‍යයා වුණා වූ යේසුස් වහන්සේ.
அந்த ஆட்டுக்குட்டி ஆடாக அடிக்கப்பட்டவர் மனிதனாகிய இயேசு Christ.
ඒ මනුෂ්‍යෙක් හැටියට උන්වහන්සේ මේ ලොවට ඇවිත් ජීවත් වුණු කාලය අවුරුදු 33ක් පමණයි.
அவர் மனிதனாக இந்த பூமியிலே வாழ்ந்த ஆண்டுகள் 33.5 ஆண்டுகள்.
නමුත් උන්වහන්සේ නිර්මාණය කරපු ඒ යුදෙව් සංස්කෘතිය
ஆனால் அவர் நிர்வகித்த அல்லது உருவாக்கிய அந்த யூத கலாச்சாரம்
අපිට පැහැදිලිවම කියනවා
நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது,
යුදෙව් පිරිමියෙක් කසාද බඳින්නේ අවුරුදු 40 කියලා.
ஆனால் யூத ஆண் ஒருவன் திருமணம் முடிப்பது 40 வயதிலே என்று.
එතකොට යේසුස් වහන්සේ අවුරුදු 33ක් ගත කරලා ඉවරයි.
ஆகவே இயேசு Christ வானவர் 33 ஆண்டுகள் நிறைவு செய்து விட்டார்.
කසාද බඳින්න බෑ.
அவர் திருமணம் முடிக்க முடியாது.
ඒ නිසා තමයි සභාව ඔසවා ගනු ලබනකොට
ஆகவேதான் சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற பொழுது
ඒ අවස්ථාව පටන් නැවත වාරයක් යේසුස් වහන්සේ ස්වර්ගයේහි පෙනී හිටින්නේ බැටළු පැටවානෝ හැටියට.
அவர் பரலோகத்திலே மீண்டுமாக ஆட்டுக்குட்டியானவராக வெளிப்பட்டு காண்பிக்கப்படுகிறார்.
ආපහු මනුෂ්‍ය වයස උන්වහන්සේ තමන්ට ගන්නවා.
அவர் மீண்டுமாக மனித வயதை தன்னிடத்திலே எடுக்கின்றார்.
අවුරුදු 7ක් මේ පොළොවේ අන්තික්‍රිස්තුස්ගේ පාලනය.
7 ஆண்டுகள் இந்த பூமியில் அந்த Christ வினுடைய ஆட்சி.
අවුරුදු 7ක් සභාව සූදානම් කරනු ලබනවා විවාහ මංගල්‍යයට.
7 ஆண்டுகள் சபையானது ஆயத்தமாக்கப்படுகிறது திருமணத்திற்காக.
ඒ අවුරුදු 7 තුළ යේසුස් වහන්සේගේ මනුෂ්‍ය වයස 33 ඉඳන් 40ට නගිනවා.
அப்பொழுது அந்த 7 ஆண்டுகளுக்குள்ளே 33 7 40 ஆண்டுகளாக அவருடைய வயது கூட்டப்படுகிறது.
එතකොට මේ විවාහ මංගල්‍ය සිදු වෙනකොට මනුෂ්‍ය වන යේසුස් වහන්සේගේ වයස කීයද?
அப்படியானால் இந்த திருமணம் நடக்கிற பொழுது ஆண்டவர் மனிதனாகிய இயேசு Christ வுக்கு எத்தனை வயது?
40යි.
40.
බලන්න උන්වහන්සේ කොච්චර ලස්සනට සංස්කෘතිකය දෙනවද කියලා මෙතන.
இங்கே பாருங்கள், எவ்வளவு அழகாக அவர் கலாச்சாரத்தை இங்கே பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்.